puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
ஆமா, ராஜபாளையம். ராஜபாளையம். உடல்நிலை சரியில்லாதவங்களோடு என்னை பார்க்க வந்தது யாருப்பா? நீங்களா? எந்த ஊர் உங்களுக்கு?
ராஜபாளையம் பக்கத்தில்.
ஒரு வருஷத்துக்கு முன்னால இவன் உடம்புல ரத்தத்தெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். என்னடா அப்போ வேற கொஞ்சம் பொல்லாத நோயா இருந்து உடம்பை கெடுத்து உயிரை எடுத்துருமோங்கிற பயம் உங்க உள்ளத்துல இருந்துச்சான். என்ன? ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இது வந்து சாதாரணமா ஹீமோகுளோபின் குறைவால உள்ள பிரச்சனை. இதுக்கு போய் பயந்து வேதனைப்பட்டு நொந்துட்டீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்க? இப்போ இந்த நோயும் பிடியும் காட்டி நாங்க கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கோம். அதனால குடியிருக்க இடத்துல இருக்கவா இடம் மாத்திக்கிடலாமா அப்படிங்கிற சந்தேகம் உங்க ரெண்டு உள்ளத்துலயும் இருக்கு. உண்மையா இல்லையா? இந்த நிலையில இருந்து மாற்றி வழிவகுத்து தரணும். வேற என்ன வேணும்? என்ன வேணும் வேற?
உடம்பு குணம் தரணும்.
ஒண்ணு,
தொழில் நல்லா இருக்கணும். தொழில்.
கடன்களை தீர்த்து தரணும். காலில் விட்டுவான். ஒரு பத்திரத்தை பத்தி ஒரு பேச்சு இருக்க, அதை நீ பேசுறியே, நிலைய முட்டாப்பையில. எனக்கு கேட்க வேண்டாம். அப்போ இந்த உடல்நிலைகளை சரி பண்ணி தெளிவாக்கி தாரேன். நாலு மனிதனை போல எந்திரிச்சு நல்ல நடக்க வச்சிருந்தேன், வெற்றியாக்கி தாரேன். கவலைப்படாம இரு. இன்னும் மூன்று முறை என்னை பார்க்கவா. அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு முன்னால் வியாழக்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்த்துங்க, தங்கி கொடுங்க.
சரி.
எல்லாம் சரியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். ஒரு பத்திரத்தில் சொந்தக்காரங்கெல்லாம் கிடந்து குண்டிக்கிட்டு அலைகிறாங்க.
ஆமாம்.
அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது எதுவும் போலீஸ் ஸ்டேஷன் வர போக வேண்டிய நிலைமை வருமோன்னு ஒரு பயம் உனக்கு இருக்கான். ஒரு பக்கம் போக நான் ஜெயிச்சு தரேன்டா, உன் பங்கை வாங்கி தரேன், போடா, இந்தா வாங்கி தரேன், நல்லா இரு மகளே, செல்வாக்காயிரு, ஓடு. அடுத்து பேசுவோம். தங்கம் தங்கம். அதே ராஜபாளையம் வாப்ல வா.
கண்ணாடி போட்ட பொட்ட பிள்ளைக்கு சொல்ல போறேன் நான். வா வா வா. அது ஏன் சொல்ல போறேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்ப தெரியப்படுத்துறேன். என்ன, இதுக்கு முன்னால என் பக்கத்துல வர்றதுக்கு உனக்கு பயமா இருக்கும்ல? வீட்டுல உட்கார்ந்தாலும் பயமா இருக்கும்ல? படிக்க போறதுக்கு பயமா இருக்கும்ல? ஆனா இப்ப அத்தனையும் இதுக்கு முன்னால் எப்படி இருந்தா?
இல்லையா?
ரொம்ப ஒல்லியா இருந்தா. உன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடா, அவன் மனசுல குழப்பம் இருக்கு, ஒரு தீய சக்தியினுடைய அண்டுதல் இருக்கு, அதை தீர்த்து நாலு பிள்ளைகளை போல அருமையா ஆக்கி சாப்பிட வச்சு குண்டு குண்டுன்னு ஆக்கி தருவோம்னு சொன்னா இன்னைக்கு எப்படி இருக்கா?
குண்டா இருக்கேன்.
ஏய், இன்னும் குண்டா இருக்கக்கூடாதுன்னு என்கிட்ட கேப்பியோ? நீ கேட்க மாட்டல, கால் வா.
கொஞ்சம் நரம்பு பிரச்சனை இருக்கு, ஸ்கூலுக்கு போக முடியல.
அதை உடனே சரியாக்கிறோம். என்ன ஒரு மேட்ரா இதெல்லாம் இப்போ மாதிரி. என்னடா குட்டி பையலே, கத்தி எங்க? கத்தியை தீட்டாதே. எங்க இருக்கு?
அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு இருக்கு, வலது பக்கம்.
எந்த ஸ்கூல்ல படிக்க?
ஸ்கூலுக்கு போக முடியல.
அது மட்டும் முடியல. இந்த
அது மட்டும்
சரியாயிரும். வீட்டில் போய் தேய்ச்சி குளிச்சுக்கா, வெற்றி ஆக்கி தரேன். கவலைப்படாத, ஒரு குறையில்லாத மகளாக ஆக்கி தரேன்.
ஸ்கூலுக்கு போக முடியல. இப்ப நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு.
என்னெல்லாம் செய்து நடக்குதா?
கையெல்லாம் நடுங்குது. அரைப்பறச்சி போனால் அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருந்தது.
என்னுடைய
பதினொன்று போய் சேர்த்து விட்டோம். அரைப்பரிச்சை வரைக்கும் போயிட்டா. அதுக்கு அங்கிட்டு ஸ்கூலுக்கே போக முடியல.
புடி சிக்கன் புடி பலமா புடி. இன்னும் இன்னைக்கு தந்துடுறேன். இன்னொரு நாலு முறை என்ன பார்க்க வர சொல்லுங்க. நல்லா இரு, போடு. கருப்பசாமி. ஆமா, கோச்சாம்புத்தூர் வாடா உட்கார். ஒருத்தன் குறுக்க விழுந்துட்டான் பார்த்தியா? உன் தொழிலையும் அப்படித்தான் இருக்கு, உன் பணத்துக்கும் அப்படித்தான் இருக்கு. வந்து உட்கார். என்னப்பா செய்ய வேணும் உனக்கு?
எனக்கு உடல்நிலை சரி பண்ணி தரணும்.
என்ன செய்து?
கிட்னி ப்ராப்ளம் இருக்கு.
கண்ணை மூடு. கால் வந்துட்டாடா. எது பேசணும்ல? அறுவை சிகிச்சை இல்லாமல், டயாலிசிஸ் இல்லாமல் உன்னுடைய கிட்னி ப்ராப்ளத்தை நான் சரியாக்கி தந்துட்டா போதுங்களா? போதுமா? கால் வந்துட்டு பா.
முடியாதுய்யா.
இந்தாப்பா ஜெயிச்சு தரேன். ஓமியோபதியை கையில் எடுத்துக்கா.
என் மன வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கு.
அடுத்து பேசுவோம், தனியாக பேசுவோம். கோயம்புத்தூர்ல சந்திச்சுக்கலாம். ஓடு. ஸ்ரீவில்லிபுத்தூர் கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். நான் பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல், பங்கி வளையல் அஞ்சி வளையல் முத்து முத்தான வளையலுங்க. கால் வாடா. கல்யாணத்தை பற்றி காட்டு வந்தது யாருப்பா? நீ கல்யாணம் முடிச்சியா? பை. கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்குமாப்பா? கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்குமா? சிரிக்காது. இவனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு வேணும், அப்படிதானடா? ஜாதி மதம் பார்க்காம கட்டிக்கிட தயாரா இருக்கேடா? ஏய் மனம் திறந்து சொல்லலை, என்னல ஆமாங்க நீ எல்லாம். உண்மைக்கா? உண்மைக்கா? அதான் கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்கிறது, அதுக்கு அர்த்தம் இருக்கு. கல்யாணமே முடிக்காம சும்மா கிடந்தாலும் சாதியும் குலமும் பார்க்காம கல்யாணம் முடிக்க முடியுமா? முடியாது. அதை கடந்து வந்தால் உனக்கு கல்யாணம் நடக்கும்னு வந்து தான் முடிச்சுக்கிட முடியுமா? நடக்காது. அப்போ உன் ஸ்டேஜுக்கு ஒரு பொண்ணை பார்க்கணும் இல்லையா? உன் வயசுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு பெண்ணு வீட்டுக்காரன் தயாராக இருக்கணும் இல்லையா? அப்போ நான் எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்குன்னு உனக்கு புரியுதா? காலில் விட்டுவா. உண்மை அதுதானே. எப்படியாவது அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வாழ வைக்கணுமே, அது நம்ம பொறுப்புலா. கண்ணை மூடி உட்காரு. நீ கண்டு குடிச்சிருக்கியாடா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ நல்லா தயிர் எப்படியா சாப்பிட்ருவியா? ஒரு ஒரு முட்டி சாப்பிட்ருவியா?
ரெண்டு.
ரெண்டு தான் கெட்டிக்கார பேல. கல்லும் ஈர கறியும் ஒன்று தின்பாருன்னு மாதிரி கறி திம்பியா? அம்மா பராசக்தி, சங்கரன்கோவில் கரிவலம் வந்த நல்லூர் எல்லையில உனக்கு பெண் வீட்டுக்காரங்க இருக்காங்களாம். அங்கிருந்து ஒரு துப்பு வரும், கல்யாணத்தை முடிச்சுக்காடா, நல்லாரு, ஐப்பசிக்குள்ளே நடக்கும். சந்தோஷமா இருடா மகனே, ஆனந்தமா இருக்கும். அதே திருவில்லிபுத்தூர் எல்லை மணக்கோலம் நாடி வந்த மக்கள். ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, சொன்னாலும் புரியலே. வாடா செல்ல குட்டி பேல, வாடா உட்காரடா, உட்காருமா, உட்கார முடியுமாம்மா உனக்கு?
ஆ.
வா. நீங்க என்கிட்ட தனியை கேட்டுக்கிறது நல்லதுன்னு மேலேருந்து உத்தரவாயிடுங்க.
ஆ.
நீ ரொம்ப சந்தோஷப்படுவிய. அதனால் என்ன செய்யணும்னா, வார வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் வியாழக்கிழமை அன்று என்னை பார்க்க வரணும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையிலேயே என்னை பார்க்க வந்துடணும்.
ம்.
வியாழக்கிழமை வர வேண்டாம். வெள்ளிக்கிழமை காலையில் வரும்போது இவனுடைய ஃபோட்டோ, ஜாதகம், ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருங்க.
வெள்ளிக்கிழமை. ஆ.
ஆசை ஏன்னா உன் ஜாதகத்தை பார்த்தா எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு இங்கே இருக்கணும். உன் ஜாதகத்தை பார்த்தா பொண்ணு வீட்டுக்காரங்க ஏற்றுக்கிட மாட்டாங்களாம். அதில் இருக்கக்கூடிய மாற்றத்தை உருவாக்கி செட்டப் பண்ணி தரேன். ஓடிப்போ. இந்தாடா. திருச்செந்தூரில் கோவில் கொண்டான், சினமெல்லாம் தீர்ந்ததென்றான், திருத்தணி கோவில் கொண்டானாம். திருச்செந்தூர் முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான tamil வந்து உதிக்கின்றது. என்ன வர வேணும்ப்பா?
முடியாத நிற்கிறேன்ப்பா, முடியாதால நிற்கிறேன் அந்த இடத்துல, அந்த ஊரில் நான்
திருத்தணியில
திருத்தணி பக்கத்தில் எல்லாம் முடியாத கடமெல்லாம் அதிகமாகிடுச்சு. வீட்டை விட்டு வந்துட்டேன்.
கண்ணை மூடிட்டு வா. ஆண்டியின் கோலமுட்டு மயில் மீது வரலாம். திருத்தணியில முருகன் வள்ளியோட வாழ்ந்தாரு. திருச்செந்தூர்ல முருகன் வீரத்தோட வாழ்ந்தாரு. திருப்பரங்குன்றத்துல தெய்வானையோட வாழ்ந்தாரு. வள்ளிய குமார கோயிலில் கல்யாணம் முடிச்சாரு. எங்க இருக்குது? தக்கலை குமாரசாமி திருக்கோவில் வேலிமலையில. வேலிமலையில தான் வள்ளியம்மா பிறந்து வளர்ந்தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ சூரனை வென்றது செந்தூரில், சாராம்சமாக தெய்வானையை மணந்தது திருப்பரங்குன்றத்தில், வள்ளியை காதல் கொண்டது வேலிமலையில், வெற்றியுடன் குடும்பம் கொண்டது திரு தணிகை மலையில், எல்லாரும் வேண்டாம்னு போய் துறவியா ஆண்டியா நின்றது பழனி மலையில. இப்ப மகாராஜா பழனிமலை ஆண்டி மாதிரி இருக்கான். உண்மையா இல்லையாடா? அதனால மீண்டும் எனக்கு இந்த செல்வங்கள் கிடைக்குமா? நான் இப்ப ஊருக்குள்ள போனோம்னா அடிமுடி சண்டை வரும், அப்படி இல்லைன்னா என்னை போலீஸில் பிடிச்சி வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா அருவா வெட்டு வரும். இதுல இருந்து என்னை காப்பாற்றி வழி பண்ணி தரணும் கருப்பசாமி. என்னைக்கு ஊருக்குள்ள போகலாம், இல்லைன்னா அவுட் ஆஃப் பிளேஸ்லேயே சுத்திக்கிட்டு வரவா? இதுக்கு என்ன வழி வச்சிருக்க? இதுதான் உன் கேள்வி. காலம் நம்ம சொன்னா யார் தான் கேட்கா? ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. வரலாம். இன்னும் முப்பத்தி ரெண்டு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. அதுவரை பொறுமையோடு இரு, சகிப்புத்தன்மையாக இரு. மெல்ல மெல்ல உன் கடன் அடைக்கிறதுக்கு பணம் தருவேன், ஜெயிச்சு தரேன். ஒரு இடத்துல வருமானமும் கிடைக்கும். நல்லா
அது கிடைக்குமா? கோயிலுக்கு
கிடைக்கும்டா, போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? தேவகோட்டை, தேவகோட்டை ஒரு கருப்பசாமியை உன் ஏரியாவில் சங்கிலி போட்டு கட்டியிருக்காங்களாப்பா. அவர் யாரு? சங்கிலி கருப்பன். ஏ நெல். சரிப்பா, என்ன வேணும் மகளே உனக்கு?
என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வேணும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வேணும், வருமானம் வேணும். ஒரு இடம் கேஸில் இருக்கு.
காலில் விழுந்துட்டு வா.
இடம் வாங்கினதெல்லாம் கேஸ் இருக்கு சாமி.
வாப்பா, உற்றார் உறவினர் என்று சற்றேனும் மகிழ்ந்திருக்க வேண்டாம்.
வாங்கினதெல்லாம்
உற்றார் உறவினரெல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள் அப்பா. உண்மையா இல்லையா? இப்போ உங்க வழக்குக்கு காரணம் யாருன்னு சொன்னா சொந்தக்காரங்க. அந்த வழக்கை மீட்டி உங்களுக்கு நான் வெற்றியாக்கி தந்துடுறேன்.
சரி
பிள்ளைகளுக்கு நல்ல வேலை இருக்கணும் சாமி.
ஒரு பையனுக்கு ஒரு பிள்ளைக்கு இப்போ வேலை இருக்கு.
சரி சரி
அது தை மாதம் வர கால அவகாசம் அசதி தரேன்.
சரி சரி
அடுத்து உள்ளதை படிப்படியாக ஆக்கி வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி
ஒரு வீடு ஒன்று பேணி வைக்க வேண்டிய நிலைமையில சீர்குலைந்து கிடக்கு
சரி. ஆமாம்
ஆமாம், புரிய புரிய வீடு.
பூர்வீக வீடு.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த வீட்டை கொஞ்சம் பேணி பெருமையோடு இருக்க வைக்க
சரி
இல்லை, ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது சாமி, அதை எல்லாமே போட்டு.
போதும்லாடா. அதுல ரெண்டு பேரை செட்டப் பண்ணிட்டோம்னா சரியாயிட்டான்.
சரி சார். ஆ சரி.
சரி சாமி.
ஓகே, அதுக்குள்ள ஒரு தேவை தெய்வம் இருக்கு.
ஆமாம் சாமி, அதான்
ஆமாம்.
அதை அவுத்து விடாம உன் குடும்பம் உருப்படாது.
கும்பிட்றேன். ஆமாம்.
சரி
அவங்கெல்லாம் செட் பண்ணி ஓகே பண்ணி தரேன். ஓ
சரி.
நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளையுடைய மனசுக்குள்ள ஒரு பெரிய வேதனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அவளையும் சரியாக்கி உன் குடும்பத்தில் அமைதியை நிலவி தந்தா போதும்ல. காலம் சொல்லலாம். வெற்றி மாலை கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. மகனே, பல கோடிக்கு அதிபதியாக இருப்பாயப்பா. வெற்றி சகல ஐஸ்வர்யத்தோடு வாழ்வாய்.
நட்சத்திரம் கல்யாணம்
நடக்கும். செப்டம்பர் சிம்ம மாதத்துக்கு பிறகு நடக்கும். ஓகே,
எல்லாம் கொடுத்துருக்கேன். ரெண்டு ஃபோட்டோவும் கொடுத்தேன், நட்சத்திரமும் கொடுத்தேன், எல்லாம் கொடுத்துருக்கேன்.
எஸ், ஓகே ஓகே. சந்தோஷமா போயிட்டு வாங்கோ. அடுத்த வாரம் வாங்க.
அப்போ இனி இனி எப்போ வரணும்
அடுத்த வெள்ளி போய் அடுத்த வெள்ளி.
இதுக்கு அடுத்தது?
ஆமா ஆமா. கருப்பசாமி, அதே திருவனந்தபுரம்.
இந்த போனை
கடன்பட்டு வேதனை அடையப்பா. கேமரா மறைக்காம நினையாயோ. கடன்பட்டு வேதனை அடைந்தவர் யாரப்பா? வா, கால் விழுந்து வா. வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்ன அங்கே ஒரு ஆள் நிற்க வேண்டியது தானே?
மீண்டும்
இன்னொரு தடவை காலில் வந்துட்டாப்பா. ஐயா சாமி எங்க? அங்க என்ன வேலை உள்ள? அதெல்லாம் பிறக்கணும், அது உங்க வேலை கிடையாது. வரலாம்ப்பா. அங்கிருந்து கொஞ்சம் வழிகளை நிப்பாட்ட சொல்லுங்க, கொடுக்க வராம. உன்னுடைய கட்டுமனை ஆகிய இடத்துக்கு போனேன். சொந்த வீட்டில் வாழக்கூடிய வேதனை இல்லாமல் நீ இருந்துக்கிட்டு இருக்கியா? வாஸ்தவமா? சொந்த வீட்டில் வாழக்கூடிய நிம்மதி உனக்கு இல்லை. அதனால் இப்போ கடன்களால் மன உபாதைப்பட்டு இடமாற்றம் ஏற்படுமோங்கிற மனக்குழப்பம் உனக்கு உள்ளத்தில் ஓடுது. அதனால உன் தொழிலையும் வளமாக்கி தரணும், வருமானத்தை உருவாக்கி தரணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும். ஒரு நண்பன் ஹெல்ப்பு, வெளிநாடு சம்பந்தமான ஒரு நண்பனால் உனக்கு பணம் கிடைக்கும். அதை வச்சு உன்னை காப்பாற்றி தரேன். கால் விழுந்துவா வரலாம். இந்தாப்பா செல்வாக்கா இருக்க வைக்க இன்னும் மூன்று முறை என்னை பார்க்க வரணும். இந்தா பணம், இந்த பேடி கருப்பசாமி கருணாகப்பள்ளி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ புதுமையாக ஒரு கட்டிடத்தை என் பேரை சொல்லி நீ ஆரம்பிச்சிருக்க. அதுல நல்ல ஒரு வியாபாரத்தையும் உருவாக்கி தரணும், கடன் படாம அதை எழுப்பி தரணும். வாஸ்தவமா? அது ரெண்டையும் நான் வெற்றியாக்கி தந்துட்டா கருப்பசாமி உன்னை என் குலதெய்வமா என்னைக்கும் வணங்குவேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா இந்த கனியை வச்சுக்கா, பணம் வந்துக்கிட்டே இருக்கும், கட்டிடம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும்.
பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை இன்னைக்கு கூட இருக்கா?
இன்னைக்கே நின்றும். ஓடு, அவனை பற்றி கவலைப்படாத. என் மேலே பாரத்தை போட்டு அசத்தே
ஏன் வே தாரப்பா கேட்டிருக்க, தாரப்பா அவுத்து விட்டான் இந்த மலையில இப்போ.
நான் பார்த்துக்கிடுறேன். அசத்து வாமா, பக்கத்தில் வாமா. உடுமலைப்பேட்டை டும் டும் டும். நம்ம நடத்தக்கூடிய பிஸ்னஸ்ல பிரச்சனை வந்து தொடர்ந்து நடத்த முடியாத மனக்குறை இருக்கு, அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். பார்ட்னர் யாருப்பா?
பாட்டு
உட்காரலாம்,
தள்ளி
பக்கத்துல வாங்க. உள்ளம் ஊர் அது யாரு?
அக்கா.
அக்கா. அக்காவா பக்கத்துல வாக்கா. என்னக்கா பிள்ளை நீ எல்லாம்?
நீங்க நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் இடைவிடாம நடந்த தொழில் இப்போ ஒன்றரை வருஷமா நின்று போச்சு. அந்த தொழில் நிற்கிறதுக்கு சட்டம் ஒரு காரணம். என்ன காரணம்?
சட்டம்.
சட்டம் ஒரு காரணம். அது வழக்கு வருவதற்கு சில மனிதர்கள் காரணம். அந்த மனிதர்கள் காரணமாக இருக்கிறதுக்கு பொறாமை ஒரு காரணம். அதனுடைய அடிப்படையில் இப்போ கோடிக்கணக்கான அமௌண்ட்டுகள் உங்களுக்கு நஷ்டமாகி மனவேதனைப்பட்டு இப்போ கடன் பட்டு கலங்குறேன். உண்மையா? அதனால தொழிலை மீட்டி ஓட்ட முடியுமா, அல்லது இந்த கடனை தீர்க்க வேற என்ன வழி? இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு நாடகம் நடக்க அதுக்கு விடை என்ன என்று உங்களுடைய கேள்வி. வாஸ்தவமா? காலில் விட்டுவாங்க. வரலாம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஒரு நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. பக்கத்துல வாங்க. இப்போ உங்களுக்கு என்னப்பா செய்து தரணும்னா
கடன் பிரச்சனை வந்து நமக்கு
இந்த கடனை தீர்க்கணும். இன்னொரு இடத்த லீஸுக்கு எடுக்கலாம்ங்கிற ஒரு ஆசை ஓடும். இப்போதைக்கு நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் நம்மளை லாக் ஆக்கிடும். சரியா?
ஆமாம்.
அப்படி இல்லாமல் இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். இரண்டு பேங்க் உங்களுக்கு உதவி செய்யும்.
சரி.
புரியுதா? ஏற்கனவே ஒரு பேங்க்ல நாங்கள் மாட்டிக்கிட்டோமே, இன்னொரு பேங்க் எப்படி உதவி செய்யும் அப்படின்னு நீ கேட்ப.
ஆமாம்.
கேட்பே கேட்க மாட்டியா? அது கோர்ட்டு வர போகக்கூடிய அளவுக்கு தொட்டுக்கிட்டு இருந்துச்சே,
பிரச்சனை இல்லை.
சரி.
அதை மீட்டதுக்கு சுருக்கமான வழியில் அவர் டேக் ஓவர் பண்ணி எடுத்து தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். பண்ணி தந்தா போதுங்களா? சொத்தவும் வெட்டிடுவோம், கடனையும் தீர்த்துருவோம், உங்களையும் காப்பாற்றிடுவோம். தரானா? இருந்து என்னை பார்த்து போறீங்களா?
சரி.
உட்காருங்கப்பா. உன் பிள்ளைகள் எங்கே இருக்கு? ஆனந்தம் தருவாய். ஆமா, ஓம் பத்திரம்னா எங்க இருக்கு? கருப்பசாமி அதே உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை அதுல இருந்து போகும்போது ஒரு மலை தெரியுது. அந்த மலை பக்கத்துல பார்த்தா அது என்ன மலைடா? திருமூர்த்தி மலை. அது ஓ இல்லைன்னு நினைக்கிறேன். காலைல வந்துட்டு வாடா.
ஐயா பின்னாடி வாங்க, கேமரா இருக்கு. பின்னாடி போங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பதில் வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. பெண்மணியே, ஏன் வேதனைப்படுகிறாய்?
சாமி
பக்கத்துல வா. எத்தனை வயசாச்சு பிள்ளைக்கு?
பதினாறு வயசு ஆச்சு சாமி.
என்ன செய்து?
ரத்தம் குறைவா இருக்குது. மாதத்துக்கு ரெண்டு முறை ரத்தம் போயிட்டு இருக்குது.
அனிமிக் ப்ராப்ளம்ஸ். வேற ஒரு ரகசியத்தை மறைச்சு சொன்னாங்களா? எதுவும்
எது மருந்து?
பிளட் சர்ஃபேஸில் வேற கிருமிகள் இருக்குன்னு எதுவும் சொன்னாங்களா?
ம்.
காலில் வந்து பார்ப்போம். இது ஒரு மேட்டரே இல்லையே. இதெல்லாம் என்ன பிள்ளைங்க? உங்களே பிழைக்க வைக்கணும், எந்திரிச்சு நடக்க வைக்கணும், அவ்வளோதானடா.
ம்.
போடா, நீ காலில் வந்துட்டு வர மாட்டே.
ம்.
மனசு, அந்த மனசு வந்து பிள்ளைக்கு அந்த குழந்தை மேலே எண்ணம் இருக்குது. அந்த கவலையில் அவனுக்கு கவனிக்க முடியாது. கெட்ட எண்ணம் கிடையாது, அந்த வருத்தத்தில் அவனுக்கு கவனிக்க முடியாது. கண்ணை மூடுங்க பார்ப்போம். பிள்ளை பேர் என்ன பேரு?
இல்லை.
நீ யாருப்பா?
கூட
கண்ணை மூடுங்க. ஆ, வயிறு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கு. என்ன வயிறு மட்டும் பெருசா இருக்கு. இன்னும் கொஞ்சம் காட்டு கருப்புசாமி. சரியா உணவு சாப்பிட்றதுக்கு முடியல, தொண்டைக்குள்ளே இல்லை,
ம்.
கையெல்லாம் குச்சி குச்சா இருக்குது. இந்த நிலைமையில் உள்ளவங்களை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் என்னை பார்க்க வந்திருக்கேன்.
ம். ம்.
நான் காப்பாற்றட்டுமா?
காப்பாற்றி கொடுத்து போதும்.
காலைல வந்துட்டாடா, யார் ஜெயிக்கான்னு பார்ப்பான். கருப்பசாமிக்கு வா. இந்த கனியை அறுத்து சாறு முடிஞ்சு அந்த பிள்ளைக்கு கொடுத்து தேய்க்கிற உசாரா எந்திப்பா, காப்பாற்றி தந்துடுறேன். மருத்துவமும் பார், என்னையும் பார், வெற்றி உண்டு.
சரி.
இதை வீட்டு வாசலில் கட்டிக்கா, நோய் இல்லாமல் காப்பாற்றுறேன். இந்தா முக்தி.
தொழில் ரொம்ப முடங்கிட்டே இருக்கு.
மகளே, இன்னைக்கு பிள்ளைக்கு மட்டும் தான் சொல்லுவேன். பக்கத்தில் வா, இருந்து என்னை பார்த்து போங்க. சொல்லுங்க. பாண்டிச்சேரி நமக்கு நிறைய கடன் இருக்கு. எல்லாரும் சாமியை கும்பிட்டா கடன் தீரும்னு சொல்றாங்க. உழைக்காம எப்படி தீரும்? இருந்தாலும் போய் பார்ப்போம், சாமி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு பையன் வந்திருக்கான். நீ தானே அது? ஏ, நீ அப்படிதானே சிந்திச்ச? கெட்டிக்கார பேர நீ. இன்னொரு தரம் காலில் வந்துவா.
ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக பொல்லாத கிரகச் சூழலில் மாட்டி இப்போ செய்யும் தொழிலில் மனவேதனையும் கடன் பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இதனால குடும்பத்துக்குள்ளேயும் மன உபாதை ஏற்பட்டு இருக்க இடத்தை மாற்றுவோமா அல்லது இங்கேயே இருப்போமா அல்லது வேற எதுவும் சட்டப்படி நம்மளை காப்பாற்றிக்கிட ஒரு நடவடிக்கை எடுத்து இதே ஊரில் இருந்துக்கிடுவோமா அப்படின்னு குறுக்கு யோசனை பல செய்து ஒரு முடிவும் எடுக்காம குழம்பி போய் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையிலே வாங்க. இந்த கடனை தீர்த்து வழிவகுத்து தாரேன். இது தொழில் சம்பந்தமா வாங்கின கடன் தான், உண்மையா இல்லையாடா? அதுக்கு உனக்கு சட்டமும் உதவி செய்யும், இரண்டு நண்பர்களும் உதவுவாங்க. சென்னையிலிருந்து ஒருத்தன் உதவுதான். என் துணையால உன் கடனை தீர்த்து உன்னை தலை தூக்கி வாழ வைக்கண்டாம். இந்தா நல்லா இருக்கு. அப்புறம் இடையில ஒரு பொம்பளை வருவாடா, சிரிக்காதல ஏல ஏமிலே சிரிக்க மாட்டிக்கிட்ட இருந்தாலும் உன்னை காப்பாத்தி தரேன், போயிட்டு வா. இந்தா நல்லா இருக்கு. பண்ருட்டி யார் இருக்கா? பண்ருட்டி
பைய பைய வாங்க.
இடம் இல்லையா உட்காரதுக்கு? அப்படியா? உள்ளதில் இடம் இருக்கா? அப்ப அங்க ஒரு இடத்த வாங்கி போடுங்க. வாப்பா மகனே ஓடியா உட்காந்துக்காங்க. என்னடா வேணும் உனக்கு?
வீட்டில் நிம்மதியே இல்லை சார். அண்ணன் சரியில்லை. ரொம்ப வீட்டில் கருப்பசாமி தெரியல. வீட்டில் ஒரு ரெண்டு வருஷமாக நிம்மதி இல்லை. கல்யாணம் பண்ணியாச்சு. அண்ணன் குடிச்சிட்டு ரொம்ப இது பண்ணுறாரு. கடன் இருக்குது.
உங்க அண்ணன் ஒரு இடத்துல கையெழுத்து போட்டு பணம் வாங்கிட்டானோ தெரியுமா உனக்கு?
சரியா?
தெரியாது. ஒரு இடத்துல செட்டில்மெண்ட் கொடுத்து பணம் வாங்கியிருக்கான், குடிச்சிட்டு உங்கள்கிட்ட மறைக்கானான். புரியுதா? நிறைய கடனை வாங்கி வச்சு தலையில் எடுத்து விட்டுருக்கான் இப்போ. இதனால அவனுடைய வாழ்க்கையை பிரிஞ்சு போகக்கூடிய தலைவிதி இப்போ நடக்கு. இன்னும் அமாவாசை வரை பொறுத்திருந்து என்னை பார்க்க வந்து சேரு, வெற்றியாகி தரேன், பொறுத்திரு போ.
அதான் கொடுத்த காசு மறுபடியும் வரல.
அமாவாசை வரை பொறுத்து.